வழக்கறிஞர் மற்றும் அரசியலாளர் திரு KS Radhakrishnan அவர்களின் KSR voice சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் vijay parandur சென்றார். அங்கே விமான நிலையத்துக்கு பணிகள் நடக்கின்றன. அந்த நிலங்களை ஆர்ஜிதம் செய்யக்கூடிய நிலையில் அந்த உத்தரவுகள்லாம் போடப்பட்டுள்ளன. அங்குள்ள மக்கள், விவசாயிகள் போராடுகின்றார்கள். நீர்நிலைகள் பாதிக்கப்படும், விவசாய நிலங்கள் பாதிக்கப்படும் என்று தங்களுடைய கஷ்டங்களையும் சிரமங்களையும் சொல்லி கிட்டத்தட்ட 900 நாளுக்கு மேல் போராடி கொண்டு வருகின்றார்கள். விஜயை தன் வீட்டுக்குள்ளேயே பனையூர்லேயே நிகழ்ச்சிகளை நடத்திக் கொள்கிறார். ஃபோட்டோவுக்கு மாலை போட்டுக்கொள்கிறார். வெளியே வர்றதில்லை, ஒர்க் ஃப்ரம் ஹோம் என்று கிண்டல் அடித்தார்கள். vijay அந்த பரந்தூருக்கு போனார். அங்கே உள்ள மக்களிடம் பேசினார். அங்குள்ள மக்களும் ஆதரவளித்தார்கள். பெரிய கூட்டமாக திகழ்ந்தது. இப்போ parandur அந்த விவசாய நிலங்கள் பாதிப்பு ஏற்படும் என்று சொல்லும் பொழுது திமுகவை சேர்ந்த அமைச்சர்கள் ஒரு காலத்தில் எதிர்த்தார்கள் ஆட்சிக்கு வருவதற்கு முன். அதே மாதிரி 8 வழி சாலையை எதிர்த்தார்கள் திமுக. இதெல்லாம் இன்றைக்கு கடந்த காலத்தை எதிர்த்ததெல்லாம் நினைக்காம இப்போ ஆதரிக்கிறாங்க. parandur விமான நிலையம், திருப்பூர் இந்த ECR OMR பகுதியில் விமான நிலையம் அமைக்கலாம். பல நிலங்கள் அன்றைக்கு விவசாய நிலங்கள் இல்லாத நிலங்கள்லாம் இருக்கின்றது. இந்த பகுதியில் அமைக்கலாம். அதே மாதிரி இன்னொன்று சொல்லணும், நீங்கள் தலைமைச் செயலகம் ரொம்பையும் கன்ஜஸ்டடாக இருக்குது. இது ஒரு காலத்தில் 5 அமைச்சர்கள் இருந்த தலைமைச் செயலகம். பிரிட்டிஷ்காரன் காலத்தில் அது கட்டப்பட்டது கோட்டை. இது மத்திய சர்க்கார் பராமரிப்பில் இருக்கின்ற, அவங்களுக்கு வாடகை கொடுத்தா அந்த கோட்டையில் இருக்கும் tamilnadu அரசாங்கம். இதுக்காக கலைஞர் வந்து ஓமந்தூர் வளாகத்தில் இன்றைக்கி மருத்துவமனை இருக்குது, அங்கே கட்டினார். பசுமை தலைமைச் செயலகம்னு கட்டினார். அது பயன்பாடுக்கு வந்தது. பிறகு ஜெயலலிதா ஆட்சியில் மருத்துவமனை ஆக்கிட்டாங்க. இன்றைக்கு தலைமைச் செயலகமும் மாற்றணுங்க. இது போதுமான தலைமைச் செயலகம். எலி ஓடுது, அன்றைக்கி கோட்டைக்கு போனால் எலி ஓடுது, எல்லாமே ஓடுது. ஒரு சரியான இன்னைக்குள்ள சூழல், இன்னைக்குள்ள அந்த விஞ்ஞானமயமான அறிவியல் மயமான கணினிமயமான சூழலுக்கு இன்றைக்குள்ள தலைமைச் செயலகம் சரியாக வராது. அதே மாதிரி தலைமைச் செயலகமும் parandur விமானம் நிலையம் மாதிரி ECRல OMRல கட்டலாம். ஜெயலலிதா திட்டமிட்டார். திருப்பூர் சில பகுதி நிலங்களெல்லாம் அன்றைக்கு ஆர்ஜிதம் பண்ண வேண்டும், விற்பனைக்கு செய்யக்கூடாதுன்னு உத்தரவிட்டார். பிறகு இது கடுமையாக திமுக போராடியது. பிறகு அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் அடிக்கல் நாட்டு விழா, பூமி பூஜைலாம் நடந்தது. அது அப்படியே ஆகிப்போச்சு. பிறகு கலைஞர் வந்தார். அங்கே ஓமந்தூரார் வளாகத்தில் கட்டி அதையும் மருத்துவமனை ஆக்கிவிட்டார் ஜெயலலிதா. இவங்க போட்டியில் திமுக அதிமுக போட்டியில் நல்ல திட்டங்களை வீணாக போயிடுது. இப்போ அதே மாதிரி விமான நிலையம் எப்படி முக்கியமோ தலைமைச் செயலகமும் முக்கியம், எதிர்காலத்துடைய தேவைக்கேற்பாப்புல. அங்கே வாகன போக்குவரத்து அதிகம், ஹைகோர்ட்டும் இருக்குது. உங்களுக்கு தெரியும், பாரிமுனையில் எப்பவும் வாகன போக்குவரத்து அதிகமாக இருக்கும். அதனால் தலைமைச் செயலகமும் இந்த ஓஎம்ஆரோ ஈசிஆரோ மாமல்லபுர சாலை, பழைய மாமல்லபுர சாலையினாலே தான், புதிய மாமல்லபுர சாலையினாலே தான் ஏதாவது ஒரு இடத்துல இதை தலைமைச் செயலகத்தை அமைக்கலாம். அதே மாதிரி திருப்பூரில் விமான நிலையத்தை அமைக்கலாம். அங்கே விளைநிலங்கள்லாம் விட்டுட்டு இங்கே அமைக்கலாம். இது அரசாங்கம், ரெண்டு அரசாங்கமும் பரிசீலனை செய்யணும். ஆனால் திமுக நேற்று வரைக்கும் என்ன சொன்னது, 8 வழி சாலை வேண்டாம் நாங்கள். இன்றைக்கி அந்த 8 வழி சாலை ஆதரவு அளிக்கிறாங்க. parandur வேண்டான்னு சொன்ன ஆட்கள் ஒரு கட்டத்தில் இன்றைக்கி அதுக்கு ஆதரவாக இருக்கிறாங்க. இப்படியாக பல விஷயங்கள் ஒரு காலத்தில் பேசி சரின்னு சொன்னது இன்றைக்கி அது இல்லை, சரியாக இல்லைன்னு சொல்கிறதும், சரியாக இல்லைங்கிறது சரிங்கிறதும் என்பது இன்னைக்கு அரசாங்கத்தின் இயல்பு ரீதியாக, திமுக அரசாங்கத்தின் இயல்பு ரீதியாக ஆகிவிட்டது. இது புரியாத புதிராக இருக்கின்றது. பார்ப்போம், காலங்கள் பதில் சொல்லும். நன்றி, வணக்கம்.
சுவாரஸ்யமான பல அரசியல் தகவல்களுக்கு இணைந்திருங்கள் கேஎஸ்ஆர் வாய்ஸ் சேனலோடு. நன்றி, வணக்கம். கேஎஸ்ஆர் வாய்ஸை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். நாங்கள் போடும் வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.